எங்கள் வீட்டு ரோசி என்ன பண்ணுறா பாருங்க. கொல்லையில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த செப்டி டேங்க் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த குருவி சவுண்டு கேட்குதான், அதை ஃபுல்லும் உட்காந்து பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு அந்த செடியில் உள்ள இலைய பிடிச்சி கடிச்சு இழுத்து எப்படி வச்சுருக்கு பாருங்கள். அது ரெம்பலை செடியில் உள்ளது. அதை ஃபுல்லும் கடிச்சிக்கிட்டு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு வருவாங்க. அந்த சவுண்டு எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு தெரியலையேன்ட்டு. ஏன்னா அங்கிட்டு பின்னாடி வந்து ச நாய் வரும். அவங்கள பார்த்த உடனே ஒரே ஓட்டமாக ஓடியாந்துருவாங்க மேடம். ரோசி ரோசி ரேஸ் ரோசி வேப்பங்காய், ஏ அது வேப்பங்காய் ஒடியா ரோசிமா. அது நம்ம சொல்கிறது ஏதாவது காதில் வாங்குதா பார்த்தீங்களா? அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க மேடம். அதிகமாக உட்கார்ற இடமே வந்து நம்ம அதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே தான் வந்து உட்காந்துரும். நம்ம எவ்வளோ தான் கூப்பிட்டாலும் ஒரே அங்கேயே தான் போய் உட்காரோம். ஏய் அங்கே போனால் அடிப்பேன் வாங்க இப்படி சொல்லிட்டோம்னா அவ்வளோ இறங்க மாட்டான். ஆனால் இன்னைக்கு இறங்குறதுக்கு பார்க்க போச்சு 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 விழுந்துருமா விழுந்துரு. நான் விசில் அடித்தா வரணும்னு சொல்லி தான் பழக்கி வச்சுருக்கேன். வருவா. இன்னைக்கு என்ன என்னத்தை பார்த்தான்னு தெரியல, விளையாண்டுட்டு இருக்கா உட்காந்து.